திரும்பி எனக்கு தீபாவளி வந்துருச்சு.
ம்.
எனக்கு சூப்பரா இருக்கும் இந்த சீலை நீ கட்டியிருந்தது அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குது. இன்னும் வளகாப்புக்கு கணக்கு பார்த்தா இன்னும் ஒரு மூணு வாரம் தான் இருக்குது.
ம்.
போதும் போதுமா, ஒரு கப்புக்கே வருது.
நிறைய பேர் வந்து எங்க வாங்குனீங்க எங்க வாங்குனீங்கன்னு கேட்டீங்க. ஆக்சுவலா இது வந்து
கட்டுட்டோம். டேஸ்ட் வாயில் வச்சு பார்த்தேன், சூப்பரா செமையா இருக்குது. கறி குழம்பு மட்டுமே தான் இருக்குது. வாழைக்கன்று பாருங்களேன், ஒரு கன்று வச்சு எத்தனை வாழைக்கன்று வந்துருச்சு. ஒன்று அதுதான் ஃபர்ஸ்ட்டு, ரெண்டாவது இங்கே ஒன்று, அங்கே ஒன்று வச்சது வருது, இங்கே ஒன்று வருது. நிறைய வாழை மரமா இருக்குது கண்ணு. ரோஸ் பாரு நம்ம செடியில கொஞ்சம் மேலே இருக்குன்னா செடி பெருசு பண்ணிடலாம். ஏறிடுனா நம்ம செடி ஜாதி மல்லி பூக்குது. டெய்லி ஒரு நாலு பூ பூக்குது. மேலே ஏற மாட்டேங்குது. கோழை செடி எடுத்து வந்தா அப்படியே அந்த இடத்துக்கே பூ வருது. நாலு மூணு இங்கே நாலு பூ வெடிச்சிருக்குது. சரி நம்ம போய் சாப்பாடு வேலையை பார்ப்போம். சாப்பிட்டுங்கிறதுன்னு தெரியல.
சப்போட்டா வந்திருக்குமா, நிறைய மொக்குட்டு இருக்கு.
ஏ மொக்கு விட்டுருக்குதா?
ம்.
பாரு, நம்ம ஆக்கவே இல்லையே.
இங்க பாரு,
ஆ இருக்குது பூவு
நிறைய பூ வந்திருக்கு.
வந்துடுமா இன்னும் கொஞ்ச நாள்ல?
தெரியலையே.
வருது வருது. கல்யா மரத்துல கல்யா மரத்துல ஒரு மாங்கன்னு இப்படியே பொழைச்சிச்சுன்னா போதும். ஏற்கனவே ஒரு மாங்கன்னு அப்படியே பொழைக்கும் சார்.
ம்.
ரொம்ப காய் வந்துடும்.
சப்போட்டாவும் கொய்யாவும் ஒட்டுக்கா தான் வச்சோம். ஆனா கொய்யா அப்படியே இருக்கு.
ஆமா
ஆனா இலையெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா பெருசு பெருசா வளருது.
இலை வந்துருச்சுல கண்ணு. ஆ சப்போட்டா வந்து நம்ம வாங்கும் போதே காயோட வரும். கொய்யா காயும் தான் காயோட வரும்.
ஆமா.
இதுலயும் காயோட தானே அதுலயும்.
ஆனா கொய்யாக்காய் வந்து சின்னதா தான் வாங்கினோம். இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு.
ஆ அது வாங்க பெருசா வரும் ஒண்ணு.
ம்.
சப்போட்டா பெரிய மரமா தானே ஒண்ணு. இது இப்போ பாரு மல்லிகைப்பூ செடி அந்த அம்மாட்ட தான் புடிங்கி வச்சு அது நல்லா வருது வருது வருது.
ம். மல்லிகைப்பூ நல்லா வளருது.
பெரிய பெரிய மல்லியா வருங்கண்ணே, குண்டு குண்டா ஒரு பூவு. கொஞ்ச நேரம் உரம் போட்டு நம்ம காப்பாத்தி வளர்த்திக்கலாம். மதன் செடி தான் செத்து போச்சுங்க. அதே பாத்ரூம் கெமிக்கல் தண்ணி நம்ம ஊத்தி கழுவிடுவாலும் செத்து போச்சு. மறுபடியும் இப்ப அதெல்லாம் வச்சு பைப் வச்சு மூடினங்காட்டி இப்போ பாத்ரூம் தண்ணியே வராதனால மறுபடியும் உயிர் பொழைச்சி மறுபடியும் வருது. உயிர் வந்தாலே எனக்கே ஒரு சந்தோஷமா இருக்குது. இத்தனை பெருசு வளர்த்தி அப்படியே கருகி போச்சு. எனக்கு மனசே ரொம்ப வேதனையா இருந்தது. சரியா போச்சு.
அது ஒருக்கா ஆசிட் தண்ணி அந்த பைப்ல இருந்து வந்துருச்சு. அங்க பாருங்க, அந்த பைப்ல இருந்து அந்த பைப்பு கழண்டு இருந்தது.
அதனால
அதனால பாத்ரூம் கழுவி விட்டோமா, அதுல இருந்து ஆசிட் தண்ணி எல்லாம் செடிக்கு போய் செடியே இதாயிருச்சு.
எல்லா செடியும் வீணா போச்சுங்கக்கா. இந்த செடினா அப்படியே செத்து போச்சு.
மறுபடியும் இப்போ மழை பெஞ்சங்காட்டி கொஞ்சம் உயிர் பொழைச்சி தலை புதுசாலாம் வந்துருச்சு.
செடிக்கெல்லாம் என்ன மாதிரி உரம் போட்டால் கொஞ்சம் நல்லா வளரும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாம் மேக்ஸிமம் வந்து அந்த சாணி குப்பை தான் போடுவோம். அந்த மக்கன சாணி அது போடுவோம், அதுவும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வேற ஏதாச்சும் அந்த பொட்டாசியம் சம்திங் அந்த மாதிரி நிறைய சொல்றாங்க, ஊரியா யூரியா அந்த மாதிரிலாம். அதனால ஏதாச்சும் நான் நல்ல ஒரு ஐட்டமாக இருந்தால் சொல்லுங்க.
தேங்காய் வாங்கி வச்சிருக்கியா எனக்கு?
ம் நீ நீதான் சொன்ன காட்டன் சேலை இருந்தால் வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு.
தீபாவளி வந்துருச்சு எனக்கு. எனக்கு காட்டன் சீலை ரொம்ப பிடிக்குது. அன்றைக்கி நீ ஒரு ரெண்டு வாங்கி கொடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அது அந்த ரோ ஆரஞ்சு கலர் கட்டினது சூப்பராக இருக்கும் அந்த சீலை நீ கட்டியிருந்தது அப்படின்னாங்க. ரெண்டு சீலை பையனுக்கு வாங்கி கொடுத்தா, ஆரஞ்சு கலரும் சிமெண்ட் கலரும். எங்கள் அக்கா அதை பார்த்துட்டு இப்படி நீ நல்லா இருக்கு, அழகாக இருக்கு நீ கட்டினது, எங்கே வாங்கினுச்சு? இப்போ பையனே எனக்கு வாங்கி கொடுத்தா அப்படின்னு. சரி நல்லா இருக்குது வானே எனக்கு ஒன்று கொடுன்னாங்க. சரி நான் சிமெண்ட் கலர் ஒன்று கட்டாது புதுசாக அப்படியே தான் வச்சுருக்கிறேன், உனக்கு கொடுத்துறேன் அப்படின்னு. எங்கள் அக்கா பயங்கர சந்தோஷம். வந்தால் கொடுன்னு. அன்றைக்கி போனால் மறந்துட்டு போனா, ஏன் பிளா சீலை கொண்டு வந்து தரேன்னா கொண்டு வரலன்னுச்சு. மறந்துட்டேங்க அப்படின்னு. போனால் அமாசி சீட்டு போ, அப்போ கொண்டு போய் தான் கொடுக்கணும். மறுபடியும் பாருங்களேன், நான் மறுபடியும் எனக்கு மூணு சீலை காட்டன் சீலை எனக்கு வாங்கி கொடுத்துட்டான் பையன்.
ஆக்சுவலாக அம்மாவை துணி கடைக்கு கூப்பிட்டு போனோம்னா வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக வந்து அந்த ஜிகு ஜிகு ஜிகுன்னு மின்ற மாதிரி அந்த அந்த மாதிரி சேலையை தான் வாங்கும். அதனால தான் வந்து நானே வந்து இது வாங்கியாச்சு.
கண்ணு செம்மையாக இருக்குது கண்ணு.
இப்போ கட்டிக்கிற சேரீயுமே வந்து நான் செலக்ட் பண்ணது தான் காட்டன் சேரீ.
ஆ இது நீ செலக்ட் பண்ணி வாங்கி கொடுத்ததான்.
காட்டன் சேரீ தான்மா, நீட்டாக இருக்குது, நீ டீசெண்டாக இருக்குது.
ஆ ஆ எனக்கு எனக்கு பிடிச்சது பிடிச்சது கண்ணு. கட்டிருந்து எனக்கே வீடியோ பார்த்துட்டு ஐயோ இவ்வளோ அழகாக இருந்தே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி. இந்த மாதிரி கட்டினா இந்த மாதிரி காட்டன் சாரி தான் வாங்கி கட்டினா எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. பாருங்களேன் டிசைனு. நம்ம வயசுக்கு இந்த மாதிரி கட்டினா நீட்டாக அழகாக இருக்கும்.
எந்த வயசுல இருக்கிறவங்க வேணாலும் கட்டலாம் காட்டனு.
யாருனாலும் கட்டலாம்.
உடம்புக்கு நல்லது, சூடு ஏறாது.
ம் காட்டன் நல்லது.
ம் ம்
இதுக்கு என்னென்னா நம்ம தேய்ச்சி கட்டணும். தேய்ச்சி கட்டினா இன்னும் அழகாக இருக்கும்.
ஆமாம்.
அது நம்ம தேய்க்கிறதுக்கு இங்கே பக்கத்தில் யாரும் இல்லை, நானும் தேய்க்கிறதில்ல. அப்படியே துவைச்சி மா நீட்டாக மடித்து அப்படியே தேய்ச்சி விட்டு அப்படியே வச்சிருவேன் நான்.
சரி ஓப்பன் பண்ணி காமிம்மா.
ஓகே. தீபனி செலெக்ஷன்னாலும் செலெக்ஷன் தான். நான் அதை விட எதையாவது கண்ணா முன்னாலும் தூக்குவேன். உனக்கு நீட்டாக நான் உனக்கு நானே எடுத்து தரேன் அப்படின்னா.
இது வந்து அதான் எந்த ஒரு பெரிய ஆடம்பர டிசைன் எதுவுமே இல்லாமல் நீட்டாக ஒரே ஒரு பார்டர், அவ்வளோதான்.
நல்லா பச்சை கலரு எதுவுமே இல்லை பார்டர் கண்ணு.
டீசெண்டாக இருக்கும்.
ஆ இந்த பாக்கு கலர் சாட்டி தைச்சி போட்டு கட்டணுமுன்னா ஹை லெவலாக இருக்குது. ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குது. எல்லாம் கட்டட்டுமா?
ஸோ ஆ காமி, எல்லாமே காமி. பார்த்துட்டு பார்த்துட்டு எந்த சேரீ நல்லா இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
ஆ எல்லாமே நல்லா இருக்குது பாரு, சொல்லுவாங்க பாரு.
எல்லாமே நல்லா இருக்குதான், ஆனால் மூணுல எது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுங்க.
ஆ
பச்சையா, ரோஸா, ப்ளூவா அப்படின்னு.
எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்குது. இது வந்து ப்ளூ கலரு.
சேம் இதுவும் அதே மாதிரி தான். ம் இது வந்து பெரிய பார்டரு, ஃபுல்லாக மயில் டிசைன் போட்ட மாதிரி.
ஆமாம், மயில் டிசைனு.
பார்த்தோன்னே இந்த பார்டர்னாலே வாங்கியாச்சு.
ஆமாம், பார்ட்ரு வந்து உள்ள சொருகிற பார்டர் வந்து பச்சை கலரு, முந்தானி பச்சையாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா முழுசு நம்ம பிரிக்கல, நல்லாயிருக்கும்.
இது அழகா ஃப்ளீட் எடுத்து கட்டினோம்னா நீட்டா, டீசெண்டா, சூப்பரா இருக்கும்.
ஆ சரி, எனக்கு இந்த மாதிரி எடுத்து கொடுக்கணும்.
ம்.
எப்படி இந்த மாதிரி கட்டிக்கிறேன்?
ம்.
ஆயுத பூஜைக்கு ஒன்று, தீபாவளிக்கு ஒன்று,
அப்புறம் இன்னொரு விசேஷத்துக்கு இன்னொரு விசேஷத்துக்கு
ஆ அத்தா வளகாப்பு எல்லாத்துக்கும் இதே எடுத்து கட்டிட்டுன்னு வச்சுக்க, இதே போதும்.
ம்.
ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது. ஜாயிண்ட் மட்டும் கரெக்டாக டிச்சிங் பண்ணிட்டோம்னா நீட்டாக கட்டணும்னு வச்சுக்க, பட்டு சீலை தோத்துடணும். என்ன என்ன இது பாருங்களே, கோடு பாட்டு சாரி.
ம். இதுக்கு வந்து கொஞ்சம் ஆமா.
ஏன்னா எல்லாம் பிள்ளைங்க பண்ணது கோடு போட்டு கோடு போட்டு.
எல்லாமே பிளைனா இருக்குதுன்னு இது வந்து இந்த மாரி எடுத்துட்டோம்.
இது தீபனேஸ், எல்லாமே தீபனேஸ் செலெக்ஷன் தாங்க. இது எப்படின்னு சொல்லுங்க.
இது நல்லா இருக்கா? ம். இது சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே. சீலி பர்னால் கொஞ்சம் பொசுக்குன்னு நைஸ் குவாலிட்டி இதெல்லாம்.
ம். இது எல்லாமே வந்து நூறாம் நம்பர் சீலை. நூறாம் நம்பர் சீலைனாலே வெயிட் கம்மியா இருக்கும்.
ஆ அதனால தான்
குவாலிட்டி அதிகமா இருக்கும்.
அதிகமாக இருக்கும். கட்டிக்கு நல்லா வெயிட் எல்லாம் பொசுக்குன்னு இருக்கும்.
நைஸா இருக்கும். ம்.
நீ இந்த டெக்ஸ்டைல் இதுக்கு படிச்சங்காட்டி உனக்கு தெரியுது துணிக்கு சம்மந்தம் இல்லை. துணியும் நைஸ் குவாலிட்டி தான், ரொம்ப நைஸாக இருக்குது, அழகாக இருக்குன்னு.
ம். சரி, இந்த மூணு சேலையில எது நல்லா இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஏன்னா
சமைக்கிறத விட்டுட்டு இங்க வரியே.
சமைக்க விட்டு காட்டில் இருந்த ஒரு ஆசை எனக்கு. இங்கே பாருங்களேன், நானே தைச்சேன். வெளி தைச்சி எனக்கு எதுவுமே மனசே ஒப்பலை. மோட்ரு போய் அப்படியே கிடந்து மூணு மாசமாட்டம். சரி, என்ன இப்படி பையன் மூவாயிரத்தி எட்நூறுரூவா போட்டு எனக்கு மோட்ரு புது மோட்டரை தான் வாங்கி கொடுத்தான்.
ஆக்சுவலா வந்து பழைய மோட்டர் போட்டதை தான் நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க.
ஆமாம், அது வேஸ்ட்டு.
அது நல்லா தான் ஓடுச்சு. ஆனா வேகத்தை வந்து யாராலையும் கண்ட்ரோலே பண்ண முடியல.
அதெல்லாம் தைக்க முடியாது.
சரியான வேகம்.
ஆ அதான் வேகத்தில் ஓடிச்சுன்னா கையில் பிச்சுக்கிட்டு போயிடும். அதெல்லாம் செட் ஆகாது நமக்கு.
ஆமா. ஸோ அது வந்து கார்மெண்ட்ஸு வெளில எக்ஸ்ப இது அந்த ஸ்ட்ரெயிட்டான ஃபேப்ரிக் ஓட்டுறவங்க அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்குலாம் யூஸ் ஆகும்.
ஆ ஈஸு.
நமக்கு வந்து ஜாக்கெட் வந்து ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்லாம் நிறையா வரும்.
ஆமாம், எப்படி எப்படி தைக்கணும் நம்ம
ம். அதனால வந்து அது வேண்டாம், ஆயிரத்தி ஐநூறுரூவா வேஸ்ட்டாக போகிறதுக்கு நம்ம மறுபடியும் அந்த கடையிலே திருப்பி கொடுத்தோம். அவங்களும் வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டு புது மோட்டர் வாங்கிட்டோம். ரெண்டாயிரத்தி நாலாயிரரூவா, ரெண்டாயிரத்தி எட்நூறு, மூவாயிரத்தி எட்நூறுரூவா சொன்னாங்க.
மூவாயிரத்தி எட்நூறு.
மூவாயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுத்தாங்க ஃபைனலாக.
ஆ நூறுரூவா குறைச்சிட்டாங்க. மூவாயிரத்தி எட்நூறு.
ம், நூறுரூவா கம்மி பண்ணிட்டாங்க. ஒரு வருஷம் வாரண்டி.
அப்புறம் ஊசி, கேஸு, பெல்ட்டு எல்லாமே கொடுத்தாங்க.
ம். நல்லா நல்லா இருந்துச்சு. நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா ஈரோடு பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடி ஸ்ரீ பாலாஜி ஏஜென்சின்னு நினைக்கிறேன். அங்கே போய் ட்ரை பண்ணி பாருங்க.
அதுதான்
எல்லாம் விலை கம்மியாக இருக்குது. நல்லா நமக்கு ஆசாபாசமாக பேசி கொடுக்குறாங்க. இந்த மோட்டர் எப்படிமா நல்லா ஒர்க் ஆகுதா?
இருந்தாலும் மோட்டர் சூப்பராக ஒர்க் ஆகுதுக்கண்ணே.
சூப்பராக இருக்காது. நானே ஃபிட் பண்ணிட்டேன் வாங்கிட்டு. பழைய மோட்டரும் நான் தான் ஃபிட் பண்ணேன், இதுவும் நான் தான் ஃபிட் பண்ணேன்.
பரவாயில்ல, தீபனேஷ் தான் செஞ்சாங்க.
நல்லா நீட்டாக இருக்குது. இதில் வந்து ஸ்பீடு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ ஆஃப் அண்ட் சுவிட்ச் இங்கேயே இருக்குது. எப்படிமா ஸ்பீடெல்லாம் இது ஓகேவா?
ஸ்பீடில் போகுது. எனக்கு தகுந்த மாதிரி நீ வச்சிருக்கிற க லெவலான ஸ்பீடு கரெக்டாக இருக்குது.
ம்.
பாருல, ஜாக்கெட் தைச்சிட்டேன். சும்மா இருப்பேன் நான்.
வாங்கிட்டு வந்த அடுத்த நாள்
இந்த ஜாக்கெட்டு கூட காட்டி இதை வெட்டி வச்சேனே. இந்த ரெண்டு ஜாக்கெட்டு தைச்சிட்டேன் நான். இப்போ சனிக்கிழமையே இதை தைச்சிட்டேன். ஆவணி மாதம் வந்து கடைசியில், ஆவணி கடைசியில் வளகாப்புலாம் இருக்குது. அதுக்கோசரம் ஜாக்கெட்டெல்லாம் கொஞ்சம் தைச்சி வச்சுக்கலாம், சேலிக்கலாம் அப்படின்னு நிறையா சீலை கிடக்கு. ஜாக்கெட்டு தைக்க தைக்காத சரி, அதுக்கோசரமே பையன் எனக்கு வாங்கி கொடுக்கணும் மோட்ரு அப்படின்னு வாங்கி கொடுத்தான். ஜாக்கெட் தான் எனக்கு கொஞ்சம் எல்லாம் ஒரு அஞ்சாறு ஜாக்கெட்டெல்லாம் வச்சு தைச்சி வச்சுக்கணும். ஏன்னா வளகாப்பு.
ம் இன்னும் ஒரு வா ஒரு மாதம் ஃபுல்லாக வேலையாகவே தான் இருக்கும் உனக்கு.
ஆமா கண்ணு, இன்னும் வளகாப்புக்கு கணக்கு பார்த்தா இன்னும் ஒரு மூணு வாரம் தான் இருக்குது.
ம்.
ம்.
அவ்வளோதான். மூணு வாரம் ரெண்டு வாரமாக தான் இருக்குது. இந்த மாதம் கடைசியா.
ஓகே ஓகே, அது எப்போ எது நடக்கும் போது நான் உங்களுக்கு சொல்கிறோம்.
ஆமா,
ம் சரிம்மா, டைம் ஆயிடுச்சு, போய் சமைப்போமா?
டைம் ஆயிடுச்சு, போய் சமைப்போம்.
ம் சரி, உன்கிட்ட வந்து இது ஜாக்கெட் கட் பண்ணுற வீடியோ போட்டோம். அது போட்டு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் இருக்கும்.
ஆமா ஆமா,
ஜாக்கெட் கட் பண்ணுறதோட நிறுத்திட்டீங்க, தைக்கிறது போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம அடுத்து வந்து அடுத்த வீடியோ வந்து ஜாக்கெட் கட்டிங் ப்ளஸ் ஸ்டிச்சிங் ரெண்டும் சேர்த்து ஒரே வீடியோவா எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வீடியோ வரும்.
ஆ அப்படி பார்த்தா ஆயிரும்.
அப்படி போட்டால் நீங்கள் முழுசாக பார்ப்பீங்களான்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோ உங்களுக்கு அந்த வீடியோவே போடலாம். ஸோ இந்த மூணு சேரீ வந்து நல்லா இருந்து நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு வந்து பையிங் லிங்க் கொடுக்குறேன். நான் இதுவே எங்கே வாங்கினேன்னு சொல்லி நான் கான்டாக்ட் நம்பரோ இல்லை பையிங் லிங்க்கோ நானாக கொடுத்தேன்னா ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் கண்டிப்பாக எல்லோரும் கமெண்ட் பண்ணுவாங்க. இதை நான் வந்து காசு கொடுத்து வாங்கினது. அதனால தான் நான் வந்து எங்கே வாங்கினேன் எங்கே அதை எதுவுமே நான் டீட்டெயிலாக சொல்லலை. உங்களுக்கு அப்படி வேணும்னா நான் வந்து amma kai pakkuvam Instagram page கீழே கொடுக்குறேன். அங்கே வந்து சேரீ எங்கே வாங்கினேன்னு கேளுங்க. நான் எங்கே வாங்கினேன்னு உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க. நான் ரெகுலராக வாங்குற கடை தான், நல்லாயிருக்கும். இவங்க மேனுஃபேக்சரரு, அதனால் ரேட்டு கம்மியாக வாங்கிக்கலாம். ஸோ வேணும்னா நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு தரேன். இன்னைக்கு என்னம்மா, இன்னைக்கு என்ன சமைக்கலாம்னு ஐடியா?
இன்னைக்கு வந்து கஞ்சி சோறு சமைக்கலாமான்னு ஒரு ஐடியா.
கஞ்சி சோறா?
ஆ ஓகேவா?
கஞ்சி சோறு கூட நல்லதுதான். நீ என்ன வேணா சமமா, ஆனால் அந்த குப்பை தொட்டியை மட்டும் எடுத்து கீழே வச்சிரு.
ஆ ஆ
எல்லாரும் சொன்ன மாதிரி குப்பை தொட்டி அங்கிருந்து தூக்கியாச்சு. எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் சின்னதாக ஒரு டப்பா வச்சாச்சு.
ஆமா, அது இருக்கணும் டப்பா. நமக்கு ஏதோ எஸ்எம்ஏ டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு வேணும். இப்போ என்ன குழம்பு வைக்கலாம்?
நீ தான் நேற்று நைட்டே ஏதோ பிளான் பண்ணி வச்சிருப்பீல.
எதுவும் சரின்றீங்களா? எதுவும் வேணாம் முடியல.
என்னமோ இதுக்கு முன்னாடிலாம் மட்டும் வேண்டான்னு சொன்ன மாதிரி பேசுறியே.
இல்லை, கறி குழம்பு திங்கணும் போல ஒரு ஆசை தோணுச்சு.
எனக்கும் தான் தோணுது.
ஞாயிற்றுக்கிழமை மீன் தின்னோம்ல, அதுக்கோசரம் சரி காலிஃப்ளவர் வாங்கி இந்த ரெண்டு பூ இருக்குது அப்படின்னு அது காலிஃப்ளவர் கறி குழம்பு மட்டும் வச்சு சாப்பிட்டோம்னா எலும்பு இல்லாத நல்லா மெதுவாக சாப்பிட நல்லா இருக்கும்.
ம் சரி, அதுக்கு நீ கறியே ஒரு கால் கிலோ எடுத்து சமைச்சா கூட போதுமே.
அது எலும்புலாம் இருக்குங்க, வேண்டாம். கறி தின்னாலும் நம்ம இது
நீ எலும்பை என்ன பண்றேன்னா மிக்சியில போட்டு ஒரு அரை அரைச்சி கூழு மாதிரி ஊத்துன்னா எந்த பிரச்சனையும் வராதுல்ல.
தொண்டையில போய் மாட்டிக்கும்.
கூழு மாதிரி அரைச்சி ஊற்றணும்.
அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் காலிஃப்ளவர் குழம்பு வச்சு ரசம் வச்சுட்டுமா?
ம்
சரி, அரிசி கழுவிடுவோம்.
ஸோ அம்மா வந்து அங்கே பா இது கழுவிட்டு இருக்காங்க, அரிசி கழுவிட்டு இருக்காங்க.
அரிசி
நான் போய் அதுக்குள்ள வந்து இது எடுத்துக்கிறேன், காலிஃப்ளவர். எத்தனைம்மா? ரெண்டு பேர் போடுறாமா?
ரெண்டையும் போட்டுதாங்கன்னு சரியா இருக்கும்.
எவ்வளோம்மா இந்த காலிஃப்ளவரு?
ஒரு பூ பாஞ்சு ரூபா கண்ணு.
ஏன்னா இந்த அம்மா தோன்று இருக்கு, இது பாஞ்சு ரூபாயா?
இதெல்லாம் இருபது ரூபா முப்பது ரூபா சொன்னாங்க. அப்போ இருபது ரூபா பாஞ்சு ரூபாய்க்கு பரவாயில்ல.
ம் ஓகே தான்.
ஒரு பூ இருபது ரூபா சொன்னான்.
ம்
ரெண்டு பூ முப்பது ரூபா போட்டுக்காட்டி சரி நாங்கள் அப்புறம் ரெண்டு பூ வாங்கினேன்.
குழம்புக்கெல்லாம் பூவை அறுத்து சுடுத்தண்ணில் போட்டு ஊற வச்சாச்சு. இப்போ தக்காளி வந்து சின்ன தக்காளி, சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராமு, தக்காளி ஒரு பெரிய தக்காளி. தக்காளி வந்து நம்ம கெட்டியாக இருக்கிறனால சீக்கிரம் வணங்காது, அதனால மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலான்ட்டு நான் பாருங்கள் ஒரு சின்ன பீஸ் இஞ்சி போட்டிருக்கிறேன், ஒரு கட்டி பூண்டு போட்டிருக்கிறேன். இதையும் அரைச்சி கூட தக்காளியை போட்டு அரைச்சி விட்டு அப்படியே நான் வணக்கலான்னு இப்போ இப்படி தான் நான் செய்கிறேன்.
எப்பயும் இப்படி செய்ய மாட்டேல?
ம் தக்காளி வணக்குவேன்.
எப்பயும் இப்படி செய்ய மாட்டேல?
தக்காளி இது கெட்டியாக இருக்குதுக்கண்ணே, அதான் ஏன்னா மிக்சியில் கூட ஒரு அடி அடிச்சு விட்டு ஊற்றி வணக்கி விட்டோம்னா சீக்கிரம் வந்துடும்ல.
ம். இப்போ தக்காளி எவ்வளோ கிலோ நம்ம ஊர்ல எல்லாம் விலை?
கிலோ இருபத்தஞ்சு ரூபா கண்ணு.
இருபத்தஞ்சு பத்து ரூபாய்க்கெல்லாம் வித்துட்டு இருந்துச்சு.
பத்து ரூபாய்க்கு விற்றுது. இப்போ நம்ம வாங்குற கடை எங்கேயும் காணோம்.
ம் ம்.
அள்ளி கடை இருபத்தஞ்சு ரூபா தக்காளி.
இப்போ பெரிய வெங்காயம்
பெரிய வெங்காயம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா கண்ணு.
அதான் விலை ஏறிக்கிட்டே இருக்கு.
அதுதான் விலை ஏறி போச்சு. சின்ன வெங்காயமே இப்போ வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்துருச்சு.
ம் ம்.
நாலு கிலோ ஆறு கிலோன்னு போட்டாங்க, அதெல்லாம் வேஸ்ட்டாக அழுகி போயிடுது. இப்போ மூணு கிலோ நூறுரூவாய்க்கு போடுறாங்க. போதும் போதுமா, ஒரு கட்டு கீரை வருது, ஒரு கட்டு. ஆ அவ்வளோதாம்மா. அங்கம்மா தண்ணி பாய காட்டலம்மா.
இங்க பாருங்க, எதிர்த்த வீட்டு அக்கா வந்து இது கொடுத்துட்டு போனாங்க.
உனக்கா அக்காவா? அம்மா
நான் யாரையுமே அக்கான்னு தான் கூப்பிடுவேன். அந்த அக்கா கொடுத்துட்டு போனாங்க. தொண்ணூறு வயசு பாட்டியா இருந்தாலுமே நான் அக்கான்னு தான் கூப்பிடுவேன்.
அக்காதா?
அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ஐயோ அம்மா, சரி என்னையும் அக்கான்னு தான் கூப்பிடணும்.
ஆ. நான் உன்னை அக்கான்னு தானே கூப்பிடுறேன். ஆனா எல்லாருமே அக்கான்னு எதுக்கு கூப்பிடுற?
ஆமாம் ஆமாம்,
அக்கான்னு அம்மான்னு கூப்பிடுங்க, அம்மான்னு கூப்பிடுங்கிறாங்க. உனக்கு அக்கான்னு கூப்பிடணுமா அம்மான்னு கூப்பிடணுமா?
எப்படி கூட சந்தோஷம். நான் எதுவுமே எப்படியும் ஓகே.
சரி, ஆயான்னு கூப்பிடுறேன். பாட்டின்னு கூப்பிடுறேன். பாட்டி நான் கூப்பிட தேவையில்ல.
பாட்டினா கூட பொண்ணே போடுவேன், பாட்டிலாம் கிடையாது, அம்மா தான்.
சரி, இப்ப புதுசா ஒரு குட்டி வந்து உன்னை பாட்டின்னு கூப்பிடுவேன்.
குட்டி வந்தாலே என்னை அம்மா தான் கூட சொல்வேன். அம்மா தான் ராணி மாலையே அவங்க பேர் பிள்ளைங்களா அம்மா அம்மா தான் ராணி அம்மா, மகாலட்சுமி அம்மா.
வந்து
நான் மட்டும் தான் ஆயா எல்லாத்துக்குமே, எல்லாத்துக்கும் ஆயா எப்பயும் ஆகிட்டேன். இப்போ நம்ம குழந்தை தான் நம்ம ஆயா கூட சந்தோஷம். அப்படி எல்லாம் கம்மியாக கிடையாது. எப்படி தெரியுமா கூப்பிட ஆயா சரி, நேரம் வேணும் கூப்பிட்டாலும் சரி ஓகே. குழம்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கோ, டைம் ஆகுது, படப்பண்ண செய்யணும், லேட் பண்ணி விட்டுறாது. ஓகே, இங்கே பாருங்கள், எண்ணெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் குழம்பு நிறைய இருக்கும், கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக நல்லாயிருக்கும். நீ எண்ணெய் காஞ்சிச்சு கடலை பருப்பு ஒரு ஸ்பூன். நீங்கள் கேட்பீங்க, ஏன் இது இல்லாத ஒரு நாள் செய்யவே முடியாதாங்க. அது அப்படியே பழகி போயிடுச்சு, அதெல்லாம் செய்ய முடியாது.
நாங்க டீ வச்சா கூட கடுகு தாளிச்சு போட்டு தான் டீ வைப்போம்.
ஆமாம், கடுகு வடிகட்டிக்கிடுவோம். பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு.
ஆமா.
கடுகு தாளிச்சிருக்கோம். அது அப்படியே பழக்கமாயிடுச்சு. அதனால சொன்ன மாதிரி அதெல்லாம் மாற்றவே முடியாது நம்மளால. இப்போ வெங்காயம் சின்ன வெங்காயம் நூறு கிராம் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சது இதில் சேர்த்துக்கோ. தக்காளி பாருங்க, அப்படி அரைச்சா நல்லா நைஸாக மஞ்சிருச்சு. இஞ்சி பூண்டு நம்ம மஞ்சிருச்சு. இது நமக்கு சௌகரியமாக போச்சு.
ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், சின்ன ஸ்பூனு தான், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு. ஏன்னா பூவெல்லாம் போடுறோம், உப்புலாம் கொஞ்சம் நிறையா தான் போடணும், ஏன்னா குழம்புக்கு உப்பு பத்தாது.
நம்ம ஒருக்கா ஒரு வீடியோல காமிச்சோம்ல, அதுல வந்து எங்க எந்த பிராண்டு எங்க வாங்குனீங்க நிறைய பேர் கேட்டாங்க. இல்ல பார்த்து சொல்லிடுவோம். இதை தூக்கவே முடியல, சரியான வெயிட்டு.
ஆமாம், வெயிட்டை கீழே போட்டுறாத.
ஷார்ட்ஸ் வீடியோல வந்து அஞ்சரைப்பட்டி வீடியோ போட்டிருந்தோம். அதுல நிறைய பேர் வந்து எங்க வாங்குனீங்க எங்க வாங்குனீங்கன்னு கேட்டீங்க. ஆக்சுவலா இது வந்து நமக்கு கிஃப்டா தான் கொடுத்தாங்க. கிஃப்டா இருந்தாலும் பரவாயில்ல ப்ரோ, என்ன பிராண்டுன்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. வாங்க பிராண்டு என்னன்னு பார்த்துருவோம். இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தோம்னா நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா. எழுத்து வந்து அழிஞ்சிருச்சு. Z I S H T A ஷட்டா. அது முன்னாடி என்ன லெட்டர் வரும் பின்னாடி என்ன லெட்டர் வரும்னு தெரில. நான் தெரிஞ்சிச்சுன்னா நான் உங்களுக்கு கீழே டெக்ஸ்டில் கொடுக்குறேன். இங்கே வீடியோ எடுக்கிறதுக்குள்ள அங்கே எடுத்து எடுத்து போட்டுடுறது.
ஆமாம், நீ எடுத்தது எனக்கு வேலை ஆகணும்ல.
ம்
என் வேலையை முடிச்சுட்டு நீ தனியாக அதெல்லாம் எடுத்துக்கா. போட்டு அது பாட்டுக்கு வேகும். மறுபடியெல்லாம் போட்டோம்னா அதுக்கு தான் பார்க்குறேன்.
காலிஃப்ளவர் பூவை வந்து நீங்கள் கழுவும் போது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கழுவுனீங்கன்னா அதில் இருக்கிற கிருமி எல்லாம் செத்துரும்.
இல்லைன்னா கிருமியெல்லாம் நொய் நொயின்னு ஓடிட்டு விளையாடுமா.
அம்மா ஆமாம்மா,
சுட்ட தண்ணியில் போட்டீங்கன்னாவே, சுட்ட தண்ணி கொதிக்க வச்சு போட்டீங்கன்னா எந்த கிருமி எல்லாம் சேவும். நம்ம கண்டு பயந்து ஓடிட்டே இருக்கும். சந்தோஷம் அதெல்லாம் தூணுமாலும் தப்பு கிடையாது. பாருங்களேன், நல்லா கறி குழம்பாலுமே இருக்கு பாருங்க, பார்த்தாவே தெரியும். அப்படியே சும்மா ஒரு மாடி தூள் போட்டு அப்படியே மூடி வச்சு இறக்கி வச்சா கிரேவி, காலிஃப்ளவர் கிரேவி. நான் அப்படி செய்ய மாட்டேன், ஏன்னா நம்ம குழம்பு வேணும். அதனால நம்ம மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி தான் வைக்க போகிறேன். நம்ம வீட்டில் அரைச்சி பக்கம் தூள் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன், கொஞ்சம் அது இதுன்னு போட்டோம்னா வாசமாக இருக்கும். இது வந்து கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா காரம் பத்தாது. நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூள் இது ஒரு ஸ்பூனு. இது கணக்கு பார்த்தா இது ரெண்டு ஸ்பூன் வருது, அவ்வளோதான். மொத்தம் கொ கொத்தமல்லி தூள் ரெண்டு மூணு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு தூள் ஒரு ஸ்பூனு, நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மொத்தம் ஆறு ஸ்பூன் கணக்கு வருது. சரியாக இருக்கும். நம்ம தேங்காய் அரைச்சி குழம்பு நமக்கு வரும். தண்ணி ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்குவோம். ஓகே, தண்ணி வந்து ஒரு ஒன்றரை சொம்பு வச்சுருக்கிறேன். இந்த பூ வேகட்டும், அதுக்குள்ள நம்ம தேங்காய் அரைச்சிக்குவோம். ஒரு ரூபாய் ரசம் தாளிச்சு விட்டுக்குவோம். டக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுக்கலாம். ஓகே, பாருங்க, நல்லா தாளிச்சுட்டு மிளகு தூள்லாம் போட்டு நல்லா வெந்துருக்குது. கறி குழம்பு வாசனை கும்முன்னு மணக்குது, மணமாக இருக்குது.
அதான் மணக்குது குழம்பு வாசம்.
கரம் மசாலா தூளம் போட்டுக்கோங்க கண்ணு, சூப்பராக இருக்குது. இஞ்சி பூண்டெல்லாம் இது வெந்துக்கிட்டு இருக்குது. அதுக்குள்ளே நான் வந்து பக்கத்தில் ரசம் தாளிச்சு விட்டேன். ரசம் நுரக்கட்டிகிட்டு இருக்குது, அதை நுரக்கட்டுட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம தே தேவையான தேங்காய் அரைச்சிக்கலாம்.
பட்டு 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 பட்டுன்னு இது கொதிக்கிறதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிடணும்.
ஆமாம், உங்கள் தேங்காய் காமுடி காமுடி தேங்காய் எடுத்துக்கிறேன் நான்.
ம்
இதில் கொஞ்சோண்டு பட்டை கிராம்பு சேர்த்துக்குவோம். எல்லாமே போட்டோம்னா கறி குழம்பாட்டு இருக்கும். அதுக்கோசரம் நான் கொஞ்சோண்டு பட்டை கிராம்பு பாருங்கள், சோம்பு கொஞ்சோண்டு, ஒரு சின்ன பட்டை. நிறையாவும் நான் மசாலா சேர்த்த மாட்டேன், சும்மா கொஞ்சமாக தான். ஏன்னா மிளகாத்தூள்லாம் மசாலா இருக்கிறதுனால நான் கம்மியாக தான் சேர்த்துவேன். எங்கள் கிராம்பு கிராம்பு ஒரு ரெண்டு கிராமு போதும், அவ்வளோதான். சோம்பு வேணால் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். கடலை பாருங்கள், ஒரு இருபத்தஞ்சி கிராம் கடலை. கொஞ்சம் எனக்கு குழம்பு வேணும், அதெல்லாம் கொஞ்சம் கடலை. இவ்வளோ தான் இதுக்கு மசாலா. இது போய் இப்போ நான் அரைச்சிட்டு போகிறேன். ரசம் நுர கட்டிட்டுதே அடுப்பு அமைச்சிடலாம். ரசம் எப்பயும் நொ கொதிக்க விடக்கூடாது. நுர கட்டினது அடுப்பு அமைச்சிடலாம். ஓகே, ரசம் அடுப்பு அமைச்சிட்டேன். ரசம் ஓகே, ஒரு அடுப்பில் குழம்பு ரெடி. தேங்காய் அரைச்சி ஊற்றி ஊற்றுனோம்னா குழம்பு ரெடியாக தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, நான் பூ நல்லா வெந்துருச்சு. அரைச்சி வச்ச தேங்காயை வந்து இதில் இப்போ நான் சேர்த்திக்கிறேன். பாருங்களேன், ஆ சேர்த்தியாச்சு.
ஆல்ரெடி சேர்த்தி வச்சு அந்த கிளிப்பு வந்து ரெக்கார்ட் ஆகாம போயிடுச்சு.
இருந்தாலும் ஆ ரிக்கார்டு ஆகலையாம்மா, அதுக்கோசரம் ரெண்டாவது சொல்லிட்டேன். ஏன்னா உங்களுக்கு வந்து தேங்காய் ஊற்றாத அப்படியே வேணும்னா கொஞ்சம் வேணும்னா நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கலாம். இல்லை குழம்பு நிறைய வேணும்னா கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றி கூட வச்சுக்கோங்க. எங்களுக்கு குழம்பு தேவைப்படும் ரெண்டு நேரத்துக்கு, அதனால் நான் தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கிறேன். பாரு, கறி குழம்பு மாதிரியே தான், வேறு ஒன்றும் இல்லை. அதில் கறி, இதில் காலிஃப்ளவர். கறி குழம்பு செய்கிற மாதிரியே தான் இப்போ நான் வச்சுருக்கிறேன்.
கொதிக்கணுமாம்மா?
ஆ இது கொதிக்கணுங்கண்ணே. இந்த தேங்காய் பதம் ஊற்றிருக்கோம், பச்சை வாசனை அடங்கணும். செம்மையாக இருக்குது.
ஓகே, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சா போதுமா?
போதும், அஞ்சு நிமிஷம் கொதிச்சோம்னா போதும்.
ஓகே ஓகே, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம்.
ஏன்னா பூ ஆ பூவெல்லாம் வெந்துருச்சு. இந்த தேங்காய் வாசம் இந்த பச்சை வாசம் போகிற வரையும்
சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்க?
சமைச்சு முடிஞ்சது. பாஸ்தா சூடு பண்ணேன்.
நேற்று நைட்டு செஞ்சதை இன்னைக்கு சூடு பண்ணிட்டு இருக்கேன்.
ம் இதோ சுட சுட பாதுஷா நம்ம வீட்டில் இன்னைக்கு.
ம், என்னது இது பேர் என்ன?
பாதுஷாங்கிறேன், பாஸ்தா. ஆ கரெக்டா?
பாதுஷானா அது ஸ்வீட்டு.
ஆமாம் ஆமாம், பாதுஷா ஸ்வீட்டு. இது வந்து பாஸ்தா.
ம், நேற்று சாயங்காலம் செஞ்சோம், சூப்பராக இருந்துச்சு.
நைட்டு நைட்டு செஞ்சோம். அதே சுருக்கு சுட்டுச்சு, சுருக்குன்னு செஞ்சோம். நல்லா இருந்து வாய்க்கு நல்லா ருசியாக தயாரிக்கணும்.
குழம்பு தயாராம்மா?
நல்லா கொதிச்சிருச்சு. அதான் கலரி விட்டுருக்கேன். வாசம் அடைஞ்சிச்சு.
அம்மா தயாரா?
ஆ தயார் சாமி, கிளம்பிட்டு அவ்வளோதான்.
ம்,
டைம் ஆயிடுச்சு, போயிட்டு வரேன். பாய் பாய் பாய். சாயங்காலம் சந்திப்போம். வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத அம்மா வந்து சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Tata bye, see you.
Okay, bye.
இந்த ரோஸ் போய்க்கலாம். அந்த ரோஸ் பறிச்சு ஃப்ரிட்ஜில் வைக்கணும்.
ஆ.
ஆ ஓகே, டாட்டா பாய்.